தூத்துக்குடி மாவட்ட கால்பந்தாட்ட கழகம் நடத்தும் 2025–26 ஆண்டிற்கான கால்பந்தாட்ட லீக் போட்டிகள் மாவட்டம் முழுவதும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. தூத்துக்குடி மாவட்ட கால்பந்தாட்ட கழகம் நடத்தும் 2025–26 ஆண்டிற்கான கால்பந்தாட்ட லீக் போட்டிகள் மாவட்டம் முழுவதும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் நடைபெற்ற லீக் போட்டியில் சவுத் கோர்ட் ஷாக்கர் அணி மற்றும் எஸ்.டி.ஏ.டி” தூத்துக்குடி அணி ஆகிய இரு அணிகள் மோதின. இந்த போட்டி கால்பந்தாட்ட ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய நிலையில், இரு அணிகளின் வீரர்களும் மிகுந்த உற்சாகத்துடனும் போட்டி மனப்பாங்குடனும் களமிறங்கினர். இந்த போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னணி கால்பந்தாட்ட வீரரும் கப்பல் கேப்டனுமான வெர்னன் கலந்து கொண்டு தலைமை தாங்கினார். விளையாட்டுத் துறையில் சாதனைகள் புரிந்துள்ள அவர் இளைஞர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் இந்த போட்டியில் பங்கேற்றது வீரர்கள் மற்றும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. போட்டிக்கு முன்னதாக நடைபெற்ற அறிமுக நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாவட்ட கால்பந்தாட்ட கழகத்தின் துணைச் செயலாளர் நிக்கோலஸ் இரு அணிகளின் வீரர்களையும் சிறப்பு விருந்தினருக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட கால்பந்தாட்ட கழகத்தின் செயலாளர் லூர்து பிரீஸ் இன்றைய போட்டியில் சிறப்பு விருந்தினரை வரவேற்று உரையாற்றினார். அவர் தனது உரையில், மாவட்டத்தில் கால்பந்தாட்ட விளையாட்டை வளர்க்கும் நோக்கில் இவ்வகை லீக் போட்டிகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருவதாகவும், இளைஞர்களின் திறமைகளை வெளிப்படுத்த இது சிறந்த வாய்ப்பாக அமைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். போட்டி முழுவதும் இரு அணிகளும் சமமான ஆட்டத்தை வெளிப்படுத்திய நிலையில் பார்வையாளர்கள் உற்சாகமாக கைத்தட்டி தங்களின் ஆதரவை வழங்கினர். இந்த லீக் போட்டிகள் மூலம் தூத்துக்குடி மாவட்டத்தில் கால்பந்தாட்ட விளையாட்டின் மீது ஆர்வம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.